வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பெற்றோர்களையும் மீறி பல பெண்கள் தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில பெண்களுக்கு பெற்றோர்களை உடந்தையாகவும் இருக்கிறார்கள். இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் அது கொலையில் போய் முடியக்கூடிய ஒரு சம்பவங்கள்லாம் இன்னைக்கு சும்மா சர்வசாதாரணமாக நடப்பதை நாம் பார்க்க முடியும். தன் பெண் ஒருவனை காதலித்து விட்டால், இந்த வீடியோ மூலமாக நான் சொல்லிக் கொள்வது, அவள் வாழ்றாளோ வாழ்றியோ, என்ன ஓப்பனாக சொல்லிடுறேன், அவள் வாழ்றாளோ செத்து போகிறாளோ அதோட முடித்து அவளை கல்யாணம் பண்ணி விட்ருங்க, அதான் நல்லது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவளோட பிரெயின் வாஷ் பண்ணி என்ன இவ அடுத்தவன் அவளோட வாழ்வான்னு சொல்லி போட்டு அந்த பையன் சரியில்லை, நம்ம சாதி பையன் கிடையாது, நம்ம மதத்து பையன் கிடையாது, நம்ம ஊர் பையன் கிடையாது அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அதை வச்சு என்ன பண்ணுறீங்க, இன்னொரு அற்புதமான ஒரு குடும்பத்து பையனுக்கு கல்யாணம் பண்ணிக்கூடிய சமயத்தில் அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, கடைசி வரைக்கும் அவனையே நினச்சி செத்து போகிறான், இல்லை அவனே நினச்சி புருஷனை சாகடிக்கிறான், இல்லை அவனே நினச்சி என்ன பண்ணுறா, அவனோட ஓடி போகிறான். இந்த மாதிரி 3 விதமான 4 விதமான சம்பவங்கள் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அதிகரித்து போச்சு. அது இந்த ஒரு வாரத்துலனா ரொம்ப மோசம். அதாவது திருமங்கலம் மதுரைக்கு பக்கத்தில் சுவாமி மல்லம்பட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு பக்கத்தில் சம்பவம். அதாவது சுங்குராம்பட்டி அந்த இடத்துல நடந்த ஒரு சம்பவம். அதாவது சுவாமி மல்லம்பட்டி விஜய் பாஸ்கர் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார். அவர் சிவில் இன்ஜினியர். பக்கத்தில் கரிசல் காளான்பட்டி அப்படிங்கிற இடத்துல ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்க, சுபலட்சுமி அப்படிங்கிற ஒரு பொண்ணு நல்லா பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிடுறாங்க. இவங்களுடைய கல்யாணம் பெரும்பாலும் 28/5/25 நடந்திருக்கு. 28/5/25, ஆமாம், ஒரு 3 வாரத்து 4 வாரத்துக்கு முன்னால் தான் நடந்திருக்கு. அப்புறம் திருவீடு மறுவீடுன்னு சொல்லி போட்டு போவாங்க இல்லையா, போனக்கூடிய சமயத்தில் விஜயபாஸ்கர் தன்னுடைய தங்கச்சி வீடு விடத்த குளத்தில் இருக்கு. சரி, தங்கச்சியை போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு தன் மனைவியான சுபலட்சுமியை அழைச்சிட்டு போறார். எங்கே போறார்? விடத்த குளத்துக்கு அழைச்சிட்டு போறார். வரக்கூடிய சமயத்தில் சுவாமி மல்லம்பட்டிக்கு டூ வீலரில் புறப்பட்டு வரக்கூடிய ஒரு சமயத்தில் இப்படி வர்ற வழியில் சுங்குராம்பட்டி சுங்குராம்பட்டி இருக்குது. வரக்கூடிய சமயத்தில் அந்த சுங்குராம்பட்டியில் ஒரு 3 வாலிபர்கள் சிகப்பு காரோடு நிற்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த விஜய் பிரகாஷ் அடித்து போட்டுட்டு சுபலட்சுமியை மயிர் இலையில கடத்தி கொஞ்ச நேரத்தில் கடத்தி கூட்டிகிட்டு தூக்கிட்டு போயிடுறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அப்பாவித்தனமா விஜய பிரகாஷ் வந்து அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறார். இந்த மாதிரி என் மனைவி சுபலட்சுமியை கடத்தி சென்று விட்டார்கள் சுங்குராம்பட்டி அருகில் அப்படின்னு போட்டு சொன்ன உடனே அப்புறம் போலீஸு அவங்களுக்கு என்ன தெரியும், விசாரிச்சாதான் தெரியும். அவங்க தன் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவங்க தன்னுடைய வேலையை பார்ப்பாங்க. சுங்குராம்பட்டி, சுவாமி மல்லம்பட்டி, விடத்தில் குடிச்சு ஏகப்பட்ட இடத்துல கம்ப்ளீட்டாக அலசி ஆராய்ஞ்சு பார்க்கக்கூடிய சமயத்தில் திடுக்கிடும் தகவல்கள் என்ன அப்படின்னா, இந்த சுங்குராம்பட்டி அந்த 3 சிவப்பு காரில் 3 பேர் கடத்தினாங்க பார்த்தீங்களா, அது கடத்தல்காரர்கள் இல்லை, இந்த சுபலட்சுமி அப்படிங்கிற அந்த பெண்ணினுடைய முன்னாள் கணவன், இது சாரி மன்னிக்க, முன்னாள் காதலன், காதலிச்சிட்டு இருக்காங்க சுபலட்சுமியும், அதாவது வந்து கரிசல் காளான்பட்டி சுபலட்சுமியும் சுங்குரா இது அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுங்குராம்பட்டி அதில் இருக்கக்கூடிய ரமேஷும் வந்து 2 பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப காதலிக்கிறாங்க. 2 வருஷமா காதலிச்சிட்டு இருக்கிறாங்க. இது பெற்றவங்களுக்கு தெரிஞ்ச பெற்றோர்கள் வந்து எதிர்ப்பு கொடுக்குறாங்க. அப்புறம் பிரெயின் வாஷ் பண்ணி அந்த சுபலட்சுமி என்ன பண்றாங்க, விஜய பிரகாஷுக்கு சுவாமி மல்லம்பட்டியில் இருக்கக்கூடிய விஜய பிரகாஷுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. வச்ச உடனே அந்த பொண்ணு திருந்திட்டாளா? கிடையாது. கடைசி வரைக்கும் அந்த தன்னுடைய காதலனை நினைச்சுக்கிட்டே இருந்திருக்கிறான். யாரு? ரமேஷ, சுங்குராம்பட்டி ரமேஷ. அப்புறம் கல்யாணம் என்ன 28/5/25. ஆமாம், ஃபர்ஸ்ட் நைட்டு நடந்ததா நடக்கலையா? இல்லை, இந்த மாதிரி பெண்கள்லாம் வந்து ஃபர்ஸ்ட் நைட்டு ஒத்துழைக்கவே மாட்டாங்க. ஆமாம், இது வந்து போலீஸ் விசாரணையிலே தான் தெரியும், மற்றபடி என்னன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மாதிரி வந்து பலவிதமான பெண்கள் மிகப்பெரிய ஒரு தவறை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆமாம், அது உண்மையிலே கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். நம்ம வந்து பல ஆண் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண் முன்னேற்றம் பெண் முன்னேற்றம் சொல்லி போட்டு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பலவிதமான பெண்கள் ஆண்களை வந்து இந்த மாதிரி பலவிதமாக பாடா படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கின்ற சமயத்தில் உண்மையிலே வந்து மனசு ரொம்ப ரொம்ப சங்கடமாக இருக்குது. அது அப்புறம் என்ன பண்ணுறாங்க, 2 பேரும் காதலிச்சிருக்கிறாங்க. அந்த சமயத்தில் அந்த பெற்றோர்கள் வந்து பிரெயின் வாஷ் பண்ணி அந்த சுபலட்சுமியை விஜய் பிரகாஷுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. முடிஞ்சு கடைசி வரைக்கும் அந்த சுபலட்சுமி ரமேஷை மறக்காமல் கடைசி வரைக்கும் இருந்து இந்த மாதிரி வந்து தன்னோட தங்கச்சி விடத்தல் குளத்துக்கு விஜய் பிரகாஷ் தன் ஆசையான சுபலட்சுமி மனைவிங்கிற கான்செப்டை கூட்டிகிட்டு போகிற சமயத்தில் இந்த பொண்ணே சுபலட்சுமி இவளே என்ன பண்ணிருக்கிறா, வாட்ஸ்அப்பில் அந்த ரமேஷுக்கு இந்த மாதிரி வந்து நாங்கள் சுங்குராம்பட்டி வழியாக வந்துக்கிட்டு இருக்கிறோம், ஏன்னா என்னை கடத்திட்டு போயிருந்து போட்டு இவளே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சு விட்டு கரெக்டாக சுங்குராம்பட்டியில் காரோட அந்த ரமேஷ் நிற்கிறார், கடத்திட்டு போயிடுறார். முடிஞ்சு போச்சா? எப்படிலாம் பாருங்க ஒரு சம்பவம். இது எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் இல்லை. இதில் வந்து பெற்றோர்களுடைய பங்கு நிறைய இருக்கு. ஆமாம், பெற்றோர்கள் நிறைய தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை வைத்து அவர்கள் பெற்ற பிள்ளைகளும் பெண்களும் நிறைய தவறு செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கின்றப்ப உண்மையிலே அற்பாவித்தனமான அந்த விஜய் பிரகாஷுடைய நிலைமை என்ன? இல்லை, பெண்ணை போற்றுவோம் பெண்மையை போற்றுவோம் சொல்லி போட்டு என்ன இந்த திராவிட மாடல் ஆட்சி ஏகப்பட்ட மகளிர் விடியல் பயணம், கலைஞர் மகளிர் தொகைன்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது தூக்கி தூக்கி கொடுக்குறாங்க. ஆனால் நன்றி கெட்டத்தனமான இந்த சில பெண்கள் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறப்ப உண்மையிலே மனசு ரொம்ப ரொம்ப சங்கடமா இருக்கு. அதையெல்லாம் விட இதை விட ரொம்ப மோசமான ஒரு சம்பவம் நடந்ததான் போன ஒரு வாரத்துக்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்திய அளவில் மேகாலயா அந்த ஹனிமூன் கொலை, மூணாறு கொலைன்னு சொல்லி போட்டு ஒரு 12 வருஷத்துக்கு முன்னால் நடந்தது, இந்தியாவை உலுக்கியது. அதை போலவே இது மேகாலயா ஹனிமூன் சம்பவம். ராஜா ரகுவன் ஜி அப்படிங்கிற ஒருத்தர் சோனம் அப்படிங்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றார். கல்யாணம் பண்ணோட இந்த பொண்ணு என்ன பண்றா, வற்புறுத்தி அந்த ராஜா ரகுவன் ஜி தன் கணவன்கிற அந்த ராகராஜ சிறப்புஞ்சிக்கு ஹனிமூனுக்கு அழைச்சிட்டு போறார். இவருடைய கல்யாணம் நடந்திருக்கு. இப்போ ஹனிமூனுக்கு எப்போ போறாங்க, 23/5/25க்கு போய் ராஜாவை தன் காதலனை வைத்து கொலை செஞ்சார். காதலன் பேர் ராஜ் குஷ்வாகா. அவனோட சேர்ந்து 2 பேர் கூலிப்படையை வச்சு கொலை செஞ்சிடறான். பார்த்தோம் அப்படின்னா கதி கலங்கக்கூடிய விஷயம். எல்லாமே முன்காதலனை ஓடி போய் தொலைய வேண்டியதான். மற்றபடி பெற்றோர்களுக்கு இங்கே அறிவு போச்சு. இது ஒரு சம்பவம். இதையெல்லாம் விட மிக கொடூரமான ஒரு சம்பவம் ஒரு 2 நாளைக்கு முன்னால் நடந்திருக்கு. அதாவது எங்கள் ஊர் பக்கத்தில், எங்கள் ஊர் ஜவ்வாதுபட்டி புதூர் பக்கத்தில் வந்து சின்ன குளிப்பட்டி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த சின்ன குளிப்பட்டியில் ஒரு சின்ன ஊர், அற்புதமான ஒரு பக்கத்தில் குளிப்பட்டி சர்க்கரை பாபா அப்படிங்கிற தர்கா ஃபேமஸான ஊர். அது பக்கத்தில் ஒட்டன் சத்திரம், இது எல்லாமே ஃபுல்லாக திண்டுக்கல் மாவட்டத்துக்குள்ளே வரும். ஒட்டன் சத்திரத்து பக்கத்தில் சின்ன குளிப்பட்டி, அது பக்கத்தில் எங்கள் ஊர் ஜவ்வாதுபட்டி புதூர் பக்கத்தில் ஏகப்பட்ட ஊர் இருக்குது. ஜோகிப்பட்டி, மற்றபடி சோழியப்ப கவுண்டூர், அத்தம்பட்டி, ஜவ்வாது பட்டி அப்படிங்கிற நிறைய கிராமங்கள்லாம் இருக்குது. இல்லை அற்புதமான இயற்கை வளம் நிறைந்த கிராமம். அந்த இயற்கை வளம் நிறைந்த கிராமத்தில் மிக சோகமான ஒரு சம்பவம். இதுவும் அதே மாதிரி தான். காதல், மற்றபடி வந்து கொஞ்சம் கூட ஆமாம் ஈவிரக்கமற்று தன் பிள்ளைகளையும் கணவனையும் விட்டு சென்ற ஒரு அயோக்கிய பெண்ணினுடைய மிக மோசமான ஒரு செயல்பாடை பற்றி நம்ம இந்த வீடியோவில் மீண்டும் பார்க்க போகிறோம். அதாவது முதல்ல சொன்னது 2, அது முதல்ல அந்த மதுரை சம்பந்தப்பட்ட வகையில் வந்து நல்ல வேலை கல்யாணம் பண்ணி 2 வாரத்திலே வந்து தன்னுடைய காதலனை ஏதோ ஒரு வகையில் சொல்லி ஓடிட்டான். என்னமோ விஜயகாந்த் பிரகாஷ் அவர்களுக்கு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் காயம்தான் ஏற்பட்டிருக்கும். மற்றபடி அவர் வேற ஒரு பொண்ணை கட்டாயமாக கட்டிக்குவார். அது அவருடைய விருப்பம் என்றாலுமே கூட அதுதான் வந்து மனசாட்சி கட்டுப்பட்டதாக இருக்கும். அடுத்தது வந்து மேகாலயா அந்த ஹனிமூன் கொலைங்கிறது உண்மையில் கொடூரமான ஒரு சம்பவம். கொன்னுட்டா படுபாவி அந்த சோனம் அப்படிங்கிறது பொண்ணு. அந்த உயிர் எப்படியெல்லாம் போயிருக்கும், நம்பிக்கை துரோகம். நம்ம அந்த சோனம் என்ற பெண் செய்த இது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகம். ஆமாம், இதையெல்லாம் விட மிக கோரமான ஒரு சம்பவம் நான் சொல்ல போறேன். சின்ன குளிப்பட்டி, அதில் வந்து பக்கத்தில் சின்ன குளிப்பட்டியில் வந்து காளீஸ்வரி அப்படிங்கிற அந்த அம்மா, அந்த அம்மாளுடைய கணவன் வந்து ஆறுமுகம். அவர் வந்து ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னால் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிறார். காளீஸ்வரியோட அம்மா வந்து செல்லம்மாள். ஆமாம், ரெண்டு பேரும் வந்து சின்ன குளிப்பட்டியில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த காளீஸ்வரியோட இளைய பொண்ணு தான் பவித்ரா. அந்த பொண்ணு வந்து கல்யாணமான பொண்ணு. அதாவது பக்கத்தில் பள்ளப்பட்டி, கரூர் பள்ளப்பட்டி இருக்குது பார்த்தீங்கன்னா, அரவக்குறிச்சி கரூர், அது பக்கத்தில் பள்ளப்பட்டியில் வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. யாரு? காளீஸ்வரி வந்து பவித்ராவை பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு ஃபைனான்சியருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்குது. ரெண்டு பெண் குழந்தையை பெற்றெடுக்கிற அந்த பொண்ணு. ஆமாம், ரெண்டு பெண் குழந்தை. அந்த ரெண்டு பெண் குழந்தையின் பேர் வந்து லித்திக்ஷா, மற்றபடி தீப்தி அப்படின்னு ரெண்டு பெண் குழந்தை பெற்றெடுக்கிறான். நல்லா வளர்த்திக்கிட்டு வர்றா. ஒரு பெண்ணு 7 வயசு, ஒரு பெண்ணு 5 வயசு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த ஆறுமுகம் இறந்தார் பாருங்க. அதாவது காளீஸ்வரனுடைய கணவன் ஆறுமுகம், அதாவது பவித்ராவுடைய அப்பா, இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட ஏதோ பண்ணியிருப்பாங்க போல இருக்கு, இறந்துட்டாரு. ஒரு ஆக்சிடென்ட் இறந்த வகையில் அந்த இன்சூரன்ஸ் பணம் வந்திருக்கு. அப்புறம் என்ன பண்ணிருக்கு அந்த அம்மா, அந்த இன்சூரன்ஸ் பணத்தை பற்றி சின்ன குளிப்பட்டியில் அவங்க அம்மாவோட அந்த அம்மா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. காளீஸ்வரர் என்ன பண்ணுறாங்க, இருக்கிற சின்ன வீட்டை இடிச்சு போட்டு புதுசாக வீடு கட்டுறாங்க. வீடு கட்டிட்டு இருக்க சமயத்தில் அப்புறம் நான் கொத்தனார், பிளம்பரு, அப்புறம் சின்ன என்ன சித்தாளு கித்தாளு பெத்தாளு எல்லாம் வருவாங்க. அதோட பெயிண்டரும் வருவார். அந்த நேரத்தில் வந்து பள்ளப்பட்டி, ஏன்னா வந்து பிரபாகரனுடைய பக்கத்து ஊர் பள்ளப்பட்டி தான். பள்ளப்பட்டி பார்த்தா சவுந்தரபுரம் தான் பிரபாகரனுடைய ஊர். அது பக்கத்துலேயே ஒரு பெயிண்டரை பிடிச்சிருக்கிறார். பிடிச்சி வந்து இந்த மாதிரி வந்து சின்ன குளிப்பட்டில் என் மாமியா வந்து வீடு கட்டுதுப்பா, நீ வந்து பெயிண்ட் அடிப்பான்னு போட்டு சொன்ன உடனே அவரும் பெயிண்ட் அடிச்சிருக்கிறார். பெயிண்ட் அடித்த வகையில் பவித்ராவுக்கும் அந்த பெயிண்டருக்கும் தொடர்பு ஏற்பட்டுருது. பிரபாகரன் மனைவியான பவித்ரா, காளீஸ்வரி பொன்னியான பவித்ரா, செல்லம்மாளுடைய பேத்தியான பவித்ரா. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? கள்ள தொடர்பு இது வந்து பிரபாகரனுக்கு தெரிஞ்சிருது. அவன் தெரிஞ்சவொடனே அவர் கண்டிஷன் பண்ணிட்டார், ஏதோ தொடர்பு ஆகி போச்சப்பா, அதை பற்றி ஒன்றும் கிடையாது, கள்ள காதல்மா, புருஷன் இருக்கிற ரெண்டு பொண்ணு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் அம்மா காளீஸ்வரியை வந்து கத்தம் போட்டுருக்குறாங்க, பாட்டி செல்லம்மாலும் கத்தம் போட்டு, ஏட்டி இப்போ புருஷன் கட்டி புள்ள பெற்றுட்டு அடுத்தவன்ட்ட தொடர்பு வச்சிருக்கேன், உனக்கு நியாயமா இருக்கா, உனக்கு அசிங்கமா இல்லைன்னு சொல்லிட்டு காரி துப்பி இருக்கிறாங்க. சின்ன குளிப்பட்டியில் காரி துப்பி இருக்கிறாங்க. இவ என்ன பண்ணிருக்க, அப்படியே ஒளிவு மறைவாவே அந்த பெயிண்டரோட தொடர்பு வைக்க பிடிக்க அப்படின்னு கான்செப்ட் பண்ணக்கூடிய சமயத்தில் இது பிரச்சனையாயிடுது பிரபாகரனுக்கும் பவித்ராவுக்கும்.
உடனே என்ன பண்ணிடுறா, கோவிச்சுக்கிட்டால கோவிச்ச மாதிரி நடிச்சுக்கிட்டு ரெண்டு குழந்தைகளை தூக்கிட்டு பள்ளப்பட்டி பக்கத்தில் சவுந்தராபுரத்துலேருந்து சின்ன குளிப்பட்டிக்கு வந்துடுறான். சின்ன குளிப்பட்டிக்கு வந்து அம்மா விட்டு நிரந்தரமாக தங்கிறான். இதான் சான்ஸு. உடனே ஃபோன், இப்போ தான் செல்ஃபோன் வந்துருச்சுல்ல, செல்ஃபோன் வந்துருச்சு. வாட்ஸ்அப்லேயே நிர்வாணத்தை காட்டக்கூடிய பல பெண்கள் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிறாங்க. அதை ரசிக்கக்கூடிய பல ஆண்கள் இருந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் தொடர்பு ஏற்பட்டு மீண்டும் அந்த கள்ளக்காதல் தொடர்பு ஏற்பட்டு விட்ட உடனே அவன் வந்துட்டான். இந்த கரெக்டாக சின்ன குளிப்பட்டிக்கு இவன் தான், இந்த பொண்ணு தான் பவித்ரா தான் நிரந்தரமாக அம்மா வீட்டில் தங்கிட்டாள் ரெண்டு குழந்தைய வச்சு. அப்புறம் இந்த அம்மா வந்து காளீஸ்வரி அந்த அம்மா வந்து வேலைக்கு போக பிடிக்க இருக்கக்கூடிய சமயத்தில் ஏதோ கள்ள தொடர்பு ஏற்பட பிடிக்க சமயத்தில் சின்ன குளிப்பட்டி சின்ன ஊர் தான். அவன் இழுத்து பிடிச்சா ஒரு 300-400 வீடு கூட இருக்காது. 400 வீடு இருக்கலாம், அவ்வளோதான். அவ்வளோ அதோட கம்மியாக தான் இருக்கும். சின்ன எங்கள் ஊரை விட கொஞ்சம் பெரிய ஊராக இருக்கும், அவ்வளோ. மற்றபடி ஒன்றும் கிடையாது. அந்த ஊரில் வரக்கூடிய அப்போ இந்த பவித்ரா அவன் பெயிண்டரும் அப்படியே கலந்து உறவாடுறாங்க, திருட்டுத்தனமாக உறவாடுறாங்க. இதை வந்து காளீஸ்வரி அப்புறம் அந்த அம்மாவுடைய அவங்க அம்மாவுடைய அம்மா செல்லம்மா பாட்டிங்கிற முறையில் கண்டிஷன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கேட்காம பண்ணிருக்கா அப்படியே தொடர்ந்து போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்க சமயத்தில் திடீர்னு முந்தா நாள் என்ன பண்ணியிருக்கா, அவள் பவித்ரா வந்து பெயிண்டரை கூட்டிகிட்டு ஓடிடுறா. பெயிண்டரை கூட்டிட்டு ஓடிடுறா. ரெண்டு பெண் குழந்தை இருக்குதுங்க. பெண் குழந்தையும் விட்டுட்டா, அனாதையை விட்டுட்டா. 7 வயசு ஒன்று, 5 வயசு பொண்ணு வேண்டாட்டா. புருஷனையும் அவன் அங்கே சவுந்தராபுரத்தில் இருக்கிறான். முடிஞ்சு போச்சு. விட்டு போட்டு என்ன பார்த்தாலும் தெரியும் அந்த பெயிண்டர்கிட்ட. இல்லை, பிரபாகரன்ட்ட பார்க்காத விஷயத்த அந்த பெயிண்டர்கிட்ட என்ன பள்ளப்பட்டி பெயிண்டர்கிட்ட பார்த்தா என்னத்தை பார்த்தாலும் தெரியலையே, ஓடிட்டான். சின்ன குடிப்பட்டுன்னு ஓடிட்டான். அவ்வளோ முடிஞ்சு போச்சு. தேடி தேடி பார்க்குறாங்க. காளீஸ்வரியும் செல்லம்மாளும் பாட்டி இல்லை, செல்லம்மாளும் தேடி தேடி பார்க்குறாங்க. ஆளே கிடைக்கல. போலீஸில் இவங்க பெரும்பாலும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. ஏன்னா சின்ன கிராமம்ங்க. எங்கள் ஊர்லாம் பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னா எங்களுக்குள்ளேயே தீர்த்துக்குவோம். என்ன ஒரு பிரச்சனையாக பஞ்சாயத்து அப்படிங்கிறப்ப இந்த வெக்கம், மானம், சூடு, சுரணெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் தான் நிறைய இருக்குது. ஆமாம், இந்த வெக்கம், மானம், சூடு, சுரணை உள்ள மக்கள். ஆமாம், எங்கள் இப்போ சுற்று வட்டாரத்தை ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. ஜவாதுப்பட்டி புதூர், ஜவாதுப்பட்டி, சின்ன குளிப்பட்டி எல்லாத்துலேயும் இருக்கிறாங்க. ஆனால் அந்த கிராமத்து மக்கள் தம்முடைய தமிழ் மண்ணின் கலாச்சார மகிமை நிறைந்த மக்கள். பார்த்துட்டாங்க. அந்த அந்த பார்த்த உடனே தேடி தேடி பார்த்துருக்காங்க, ஒன்றும் இல்லை. பார்த்த உடனே கட்டாயமாக பெயிண்டரோட ஓடிட்டா, ரெண்டு குழந்தைய விட்டு புருஷனை விட்டு ஓட்டான்னு சொல்லிட்டு அந்த அம்மாங்கிற போல காளீஸ்வரி. அப்போ அவங்க அம்மா செல்லம்மா அதை பாட்டிங்கிற மாதிரி பார்த்த உடனே என்ன பண்ணிருக்காங்க, மனசு நொந்து போய் பலவிதமான ஒரு விஷயத்தெலாம் தேடி பார்த்தக்கூடிய சமயத்தை கன்ஃபார்ம் தெரிஞ்சு போச்சு. குழந்தைய விட்டு போட்டு ஓடிட்டா அப்படிங்கிற காமிச்சு வரக்கூடிய சமயத்தில் மனசு நொந்து போய் என்ன பண்ணிட்டாங்க, அந்த ரெண்டு குழந்தை, அதாவது வந்து லித்திக்ஸி தீப்சி, யார் அந்த பவித்ரா பெத்தாலே பிரபாகரனுக்கு பிறந்த ரெண்டு குழந்தையும் இவங்களே தூக்குல போட்டு சாகடிக்கிறாங்க. பா, கேட்குறப்ப ரொம்ப கொடூரமாக இருக்கு. அந்த காளீஸ்வரியும் செல்லம்மாளும் இந்த தீப்சிகா லித்திக்ஸா அப்படியே தீப்சி அந்த ரெண்டு பொண்ணையும், ஆமாம் உங்கள் அம்மா இப்படி பண்ணிட்டாலே என்ன எங்களுடைய மானம் என்ன எல்லாமே போச்சே, நாங்கள் இத்தனை வருஷமா கட்டி காத்து கொண்டிருந்த அந்த கௌரவம் சின்ன குழிப்பட்டியில போச்சே என்ன அப்படிங்கிற அந்த ரோசம், அந்த வேகத்தை என்ன பண்றாங்க, அந்த 2 பெண் குழந்தை இவங்களே தூக்குல போட்டு சாகடிக்கிறாங்க. கண்ணு முன்னால் சாகடிக்கிறாங்க. கேட்கிறப்ப ரொம்ப நமக்கே சங்கடமா, கண்ணு முன்னால் சாகடிக்கிறாங்க. சாகடிச்ச உடனே இவங்களுடைய மனசும் காளீஸ்வரி செல்லம்மாள், ஆமா அம்மாளும் பிள்ளை இல்லை, இவங்க 2 பேரும் பார்க்குறாங்க, என்னடி நம்ம இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு பெத்தோம் இப்படி பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு காளீஸ்வரிக்கு மறத்தோம், செல்லம்மாளுக்கும் நம்ம பேத்தி இப்படி பண்ணிட்டாலேன்னு சொல்லிட்டு மனசு உடஞ்சி ஆமாம் அவங்களும் தூக்கு தொங்கிடுறாங்க. தூக்கி அவ்வளோ முடிஞ்சு. 2 குழந்தைங்க, 2 பெரியவங்க, 2 பேத்தி, அவங்க ஆயாக்கள் 2 பேர், பாட்டி அப்படிங்கிற கான்செப்ட். மொத்தம் 4, ஒரே குடும்பத்தில் 4 சாவுங்க. அடேங்கப்பா, கடவுள் தான் காப்பாற்றணும். ரொம்ப இன்னைக்கு ஊரே வந்து சோகமாக இருக்கு. அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பறக்கும் இல்லையா, போலீஸில் கம்ப்ளைண்ட், எடைக்கோட்டை போலீஸ் தான் உடனே பிறப்பு. அங்கிருந்து சின்ன குழிப்பட்டி எடைக்கோட்டை வந்து இழுத்து பிடிச்சா ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும், அவ்வளோதான், 10-12 கிலோமீட்டர் இருக்கும். உடனே ஃபோன் அடிச்சு விட்டுனா கடன்னு வந்துட்டாங்க. கம்ப்ளீட்டு கன்ஃபார்ம் முடிஞ்சு போச்சு. அந்த ரமேஷையும் இது பேர் வர மாட்டேங்குது, அந்த பெயிண்டரையும் பவித்ராயும் இன்னைக்கு வந்து தேடிட்டு இருக்கிறாங்க. எங்கே போயிட போகிறாங்க, ஜப்பானுக்கு போயிட போகிறாங்க 2 பேரும். எங்கேயும் போய்விட முடியாது. இந்நேரம் கிடச்சிருப்பாங்க, வீடியோ போகிற அந்த நேரத்தை கிடச்சிருப்பாங்க. இல்லை, நம்ம இது மூலமாக நாம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, மனசே ஆறல. அதை பல பெண்கள் வந்து இன்னைக்கு நிறைய தவறு செய்து ஆரம்பித்து விட்டார்கள். ஏதோ வயசுக்கு வந்த பொண்ணு, மற்றபடி வந்து சின்ன பொண்ணுகள் தவறு செய்கிறாள், அறியாமையின் வெளிப்பாடு. கல்யாணமான பொண்ணு முதல்ல பார்த்தது கல்யாணமாகி, ஆமா, கழுத்தை நீட்டி என்ன புருஷனை வந்து காதலனை வைத்து, நல்ல வேலை அந்த திருமங்கல கான்செப்டில் ஒரு வேளை ஏதாவது அந்த விஜய அவர் வந்து எதிர்த்து போராடினான்னு வச்சு, இவனுக்கு ஏதாவது கொலை பண்ணி தான் விஜய் பிரகாச அந்த ரமேஷுக்கு கொலை பண்ணி தான் என்ன அவர் நல்ல வேலை தப்பிச்சுட்டார். கடத்தி போனதோடு சரி, ஒளிஞ்சு சனிய அப்படின்னு போட்டு அவர் விட்டுருவார், அவ்வளோ முடிஞ்சு போச்சு. அதுவும் கல்யாணமான ஒரு பெண் செய்த விஷயம். இந்த மேகாலயா விஷயத்துல அந்த சோனம் அப்படிங்கிறவ கொலையே பண்ணிட்டான். ஆளை வச்சு தன்னுடைய முன்னாள் ராஜ் குஷ்வாக்காவை வச்சு கொலையே பண்ணிட்டான். ஆமா ஆச்சுங்களா, இது ஒரு பக்கம் கொலைப்பட்ட இது. அதை விட ரொம்ப கொடூரமான சின்ன குழிப்பட்டி சம்பவம் பார்த்தீங்கன்னா, அதாவது 2 பெண் குழந்தையை பெற்றிருக்கிறோமே, புருஷன் இருக்கிறானே, அம்மா இருக்கிறாளே, பாட்டி இருக்கிறாளே, அவங்க கட்டி காப்பாத்த இத்தனை வருஷமா கட்டி காப்பாத்த கௌரவம் என்ன வருது, புகழ் அந்தஸ்து மரியாதை என்ன வருது, அப்படிங்களாம் தெரியாம அப்படியே ரெண்டு குழந்தையும் விட்டு போட்டு, நல்ல வேளை அந்த குழந்தை இவ கொள்ளாம போயிட்டாலே. அந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்குதுல்ல நம்ம குன்றத்தூர், சென்னை குன்றத்தூர்ல நடந்திருக்குது. நம்ம இந்த பிரியாணி கடைக்காரர் மேல ஒருத்தி ஆசை வச்சு அவ செஞ்ச கொடுமை கொஞ்சமா நெஞ்சமா அப்ப சிரிச்சுதாங்க. அதோட இது கேவலமான ரெண்டு குழந்தைகளையும் கொல்லாம போயிட்டா அந்த பவித்ராங்க. அது வரையும் ரொம்ப சந்தோஷம். புருஷனையும் விட்டு போட்டு குழந்தையும் விட்டு போட்டு என்ன பண்ணிட்டாங்க புருஷங்காரன் அந்த பிரபாகரன் வந்து அம்மாக்காரியும் அவங்க அம்மா செல்லம்மாளையும் திட்டிருப்பாங்க. என்னடி குழந்தையை பெற்று வச்சு நாசமா போனீங்கன்னு சொல்லிட்டு திட்டிருப்பார். புருஷங்காரனா ஃபைனான்ஸ்காரன் இருந்தாலும் திட்டிருப்பார். உடனே அந்த வெக்ஸி ஆகி அப்படியே ரெண்டு பேரும் அந்த ரெண்டு குழந்தையும் சாகடிச்சு அந்த துடிக்க துடிக்க சாகடிச்சு இவர்களும் துடிக்க துடிக்க தற்கொலை செய்து கொண்டாருங்கிறது உண்மையிலேயே இதெல்லாம் வந்து பெண் பாவம் அப்படிங்கிறதெல்லாம் விட பல பெண்கள் செய்யக்கூடிய அநியாயத்தின் வெளிப்பாடு. ஆமா, நம்ம தான் வந்து பெண் இனம் பெண் இனம் தூக்கி நிறுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த பெண் இனத்தையே இழிவுபடுத்தக்கூடிய இந்த மாதிரி சுபலட்சுமி போன்றவர்கள், ஏன்னா மற்றபடி சோனம் போன்றவர்கள், இந்த பவித்ரா போன்ற பெண்கள்லாம் இருக்கும் பட்சத்தில் கட்டாயமாக பெண் இனம் மீது ஆண் இனத்துக்கு எவ்வாறு இரக்கம் வரும் அப்படிங்கிறத நான் கேட்கக்கூடிய கேள்வி. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.